ஒரு ராஜா என்ன பண்ணிருக்காரு, ஒரு பூட்டை திறக்கணும், ஆனா தொடாம திறக்கணும். எவன்ட்டாவது ஃபார்முலா இருக்கா அப்படி கூட்ட கணித விற்பனர்களை தொடங்கி எல்லாத்தையும் சொல்றார். 1000 பொற்காசுகள் பரிசு லெவலுக்கு ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் நடக்குது. ஓகே, எல்லாரும் பயங்கரமா ப்ரிப்பேர் பண்றாங்க. நிறைய பேர் ரெடி ஆயிட்டு அடுத்த நாள் அந்த பூட்டை திறப்பதற்காக பெரும் கூட்டம் இருக்குது. அதுல ஒரு சாதாரணமா நம்மள மாதிரி ஆளு ஒருத்தன் போறான். அப்ப போயிட்டு இங்கேருந்தே உட்காந்துட்டு கணக்கு போடுறாங்க. ஒருத்தர் ஜீபும்பா மந்திரம் சொல்றாரு, இங்கேருந்து ஒருத்தர் ஊதுறாரு, அவரவர் தெரிஞ்செல்லாம் சொல்லி பார்க்கறாங்க, பூட்டு திறக்கவே இல்லை. கடைசியா ஒருத்தன் வந்திருக்கிறான். அங்கேருந்து வந்து நான் கொஞ்சம் கிட்ட போலாமா அப்படின்ட்டு இருக்கான். அதெல்லாம் போலாம், தொடத்தான் கூடாது அப்படின்னு இருக்கான். அவன் கிடுகிடுன்னு கிட்ட போயிருக்கான். போயிட்டு பூட்டவே இல்லடா லூசு போயிடலாம் அப்படின்னு இருக்கான். பிரச்சனையை முதல்ல கிட்ட போய் பாருங்க. கிட்ட போய் பார்த்தா பூட்டை சும்மா அப்படி போட்டு வச்சிருக்காங்க, பூட்டவே இல்லை. அந்த பூட்டாத பூட்டுக்கு 7 நாள் பயிற்சி, 8 ஃபார்முலா, ஊதல் என்ன, துண்ணூறு என்ன, குங்குமம் என்ன, மந்திரம்.